அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலையில் கவனம். ஒரு பக்கம் கடன் நோய் குறைச்சா கூட உங்களுக்கு வேலையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், பார்க்க வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கு.
Nalla Kaalam Nalla Neram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷம் இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஏதாவது பயிற்சி இருக்கான்னு பார்க்குறோம். இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பயிற்சி இல்லை. சனி பகவான் வழக்கம் போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு பலன் செய்ய போகிறார். குரு பகவானுடைய பயிற்சி ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தவர் பத்தாம் இடத்துக்கு வர்றார். அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் அதிசாரமாக சிம்ம ராசிக்கு வர்றார். அதிசாரம்னா முன்னோக்கி போகிறது. அப்படி பார்க்குறது உங்களோட துளாராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துக்கு வர்றார். ஏற்கனவே உங்கள் ராசியில் ஆறாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல கேது கோச்சாரத்தில் இருக்காங்க. இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் அஞ்சாம் தேதி தான் ராகு கேது பயிற்சி இருக்குது. ஆக அவருமே கிட்டத்தட்ட பதினோரு மாதம் அங்கே தான் இருக்காங்க. ஆக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, உங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதன் அடிப்படையில் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த பலன் பார்க்குறதுக்கு கூட ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்கள். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஒரு தீமையும் செய்யும். ஒரு கிரகம் தீமையை செய்யுதுன்னா ஏதோ ஒரு விதத்தில் அந்த கிரகம் நமக்கு நன்மையும் செய்யும். இதுதாங்க கிரகம். ஆக இந்த கிரகங்களால் நமக்கு என்ன நன்மை, என்ன பிரச்சனை, அதுலேருந்து மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன, இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல துலா ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கோச்சாரத்தில் குரு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய தெய்வ பலம். எப்பயுமே குரு பார்ப்ப கோடி தோஷம் நீங்கும். குரு யாரை பார்க்குறார்? உங்களை, உங்கள் ராசியை பார்க்குறார். ஆக ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷன் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட தூர ஜேர்னி, குறிப்பாக நீண்ட தூர ஆன்மீக பயணம், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்க, எஜுகேஷனுக்காக, ப்ரொஃபஷனுக்காக, டூருக்காக, உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் பரவாயில்ல. இதெல்லாமே ஜூன் ஒன்று வரைக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் நான் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்குது. ஜூன் ஒன்றுக்குள்ளே யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ நடப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. அடுத்தபடியாக குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார். சனி பகவானும் மூணாம் இடத்தை பார்க்குறார். முதல்ல மூணாம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, முயற்சின்னு அர்த்தம். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுடைய முயற்சிகள் நல்லபடியாக நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி இதெல்லாமே கூடும். அதுகூட யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. அடிக்கடி பயணம், இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வருஷத்தில் இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் இருக்குது. குறிப்பாக நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. அடிக்கடி இந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனை இருக்குது இந்த ஜூனுக்குள்ளே அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் ஜூன் ஒன்று வரைக்கும் நல்லா இருக்குது. டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, சர்டிஃபிகேட்டில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக நீங்கள் படிப்பதற்கான சூழ்நிலைகள் இதுக்கு அத்தனையும் நல்லாவே உங்களுக்கு இந்த வருஷம் ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டி இது வரைக்கும் விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குறைஞ்சபட்சம் அக்ரிமெண்ட்டும் அட்வான்ஸ் போடுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே ஜூன் ஒன்று வரைக்கும் உண்டு. அதுக்கப்புறம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குற, ஏற்கனவே ராகு அஞ்சில் இருக்கார். ஐந்தாம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட். ஆக பெரிய லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது. கிரானிக்காக டிசீஸ் இருந்தால் குறையும், நோய் இருந்தால் குறையும், கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப காலம் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியல, உங்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இது எல்லாமே ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலையோ, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் ஜூன் ஒன்று வரைக்கும் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலையில் கவனம். ஒரு பக்கம் கடன் நோய் குறைச்சா கூட உங்களுக்கு வேலையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், பார்க்க வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கு. ஆக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் இவ்வளவு நன்மை தீமைகள் இருக்குது. அதே குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு வந்துடுவார். பத்தாம் இடம் அப்படின்னாலே கௌரவம்னு அர்த்தம், அந்தஸ்துன்னு அர்த்தம், புகழ்னு அர்த்தம், வருமானம்னு அர்த்தம், சம்பாத்தியம்னு அர்த்தம். அது நல்லா இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. ஜாப்பை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகும்னு நினைக்கிறீங்களா நடக்கும். பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆண்டர்பிரனராக வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. செலிபிரிட்டியுடைய நட்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக இந்த காலங்களில் குரு உங்களுடைய ரெண்டாம் இடத்தை ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் பார்ப்பார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், பொருள், நகைகள், பேங்க் பேலன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு இது நிறையா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கணும் அதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. அதே குரு உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பார். நான்காம் இடம் பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி. யாரெல்லாம் சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அல்லது கட்டின வீடு வாங்கணும் ஃபீல் பண்ணுறீங்களோ ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸாக அதிகமாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் முதல்ல பாருங்கள், சொத்து விற்கிறத பற்றி பேசணும், வீடு மாற்றத்தை பற்றி பேசணும் ஜூன் ஒன்று வரைக்கும். ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறத மட்டுமே பற்றி பேசுகிறோம். ஸோ நீங்கள் அந்த காலங்களில் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறீங்களோ, ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸ் இருக்குது. பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்தி சார்ந்த உங்களுக்கு சேல்ஸ் வருமானங்கள் இருக்குது. இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் குரு உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். உடம்புல உங்களை பொறுத்த வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த காலங்களில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும். உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்கும். இதெல்லாமே அப்போ உண்டு. ஸோ ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பார்ப்பார். ஏற்கனவே சனி அங்கே இருக்கார். நல்லா பாருங்கள், ஜூன் ஒன்று வரைக்கும் வேலையில் பிரச்சனை இருக்குது. பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படணும்னு சொன்ன உங்களுக்கு ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் குரு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ப்ரொஃபஷன் அதிகரிக்கும். அங்கே சனி பகவான் வேற இருக்கார். வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, வேலையில் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க அவங்க தாராளமாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறீங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, அதில் ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறீங்களா, மாறுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்கும். லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் அந்த காலகட்டங்களில் உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. ஸோ உங்கள் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய மன வாழ்க்கை அவர்களுக்கு மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உருவாகும். பட் அதே சமயத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் குரு ஆறில் வர்றது உடல் ஆரோக்கியத்தில் பாதிக்கும். உடம்புல இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகும். ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் கவனமாக இருக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது, ஈஸ்னோபிலியோ ப்ராப்ளம் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, நியூரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் யாருக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க ஜூன் ஒன்று வரைக்கும் பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஜூன் ஒன்று வரைக்கும் இருக்குது. அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயரோட வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். ஸோ இந்த வருஷத்தில் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க சிவன் கோயிலை அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். வரக்கூடிய பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.
Nalla Kaalam Nalla Neram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.